தக்காளி சட்னியை இப்படியும் செய்யலாமான்னு நினச்சி ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, இது தக்காளி பொட்டுக்கடலை சேர்த்து செய்த ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான தக்காளி கார சட்னி தான். இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வரமிளகாய் காரத்துக்கு ஒரு 5-6 மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு காரம் இல்லை, அதனால ஒரு 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். 4 பெரிய மிளகாய், 2 கொஞ்சம் சின்னதாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு மிளகாய் தேவைப்படுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. இப்போ மீதம் இருக்க அந்த எண்ணெயில் ஒரு 6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த சட்னி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டினா நீங்கள் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கணுங்க. இது நல்லா வதங்கினோடனே இதில் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பழம் வந்து தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இதோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போயிடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க, தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக. தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக சேர்க்குறேன்னா கொஞ்சம் கலராக இருக்கும் சட்னி, அதுக்காக மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இதில் காரமெல்லாம் இருக்காதுங்க. கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகணும், அதனால் லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தக்காளி நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. நம்ம சேர்த்து அந்த மிளகாத்தூள் பச்சை வாசமும் போயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வறுத்த மிளகாவை சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த பாத்திரத்தில் அலசி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்பவும் நெய்ஸாக வேணாம், ரொம்பவும் கொரகொரப்பாக வேணாம், ஓரளவுக்கு நல்லாவே அரைப்பட்டிருக்கணும். இந்த அளவுக்கு அரைப்பட்டிருந்தால் நல்லா இருக்கும் சட்னி. இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கிறேங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். சட்னி வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சட்னி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தாட்டினா கூட போட்டுக்கலாம். நான் போட்டிருந்த உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துக்கிறேன். தாளிப்பில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா சும்மா வாசனைக்காக கிள்ளி சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் அவ்வளோக்கு இருக்காது. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சுட சுட இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுங்கிறத. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. நிறைய நண்பர்கள் ஃபாலோ பண்ணாமே பார்க்குறீங்க.
இப்போ சுட சுட இட்லிக்கு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.